ஹாய் ஒருவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்ஜினியரிங் 2024ஓட டீட்டெயில் தான். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் கவுன்சிலிங் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 4 நாளில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆயிரும். ஸோ காத்துக்கிட்டு இருங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ரிசல்ட் வேறு உங்களுக்கு வரப்போதில்லை. ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள், எல்லாம் பாசிட்டிவாக தான் நடக்கும். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம நிறைய கவுன்சிலிங்கை மீட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அது என்னங்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போது ஒரு சுவாரஸ்யமான அனாலிசிஸில் தான் இருக்கும். இது ரொம்ப முக்கியமாக எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும். ஈச் அண்ட் எவ்ரி பேரண்ட்ஸ்க்கும் சரி, இல்லை ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, இது தெரிஞ்சுக்கணும். என்ன டிபார்ட்மெண்ட்டு வந்து மாணவர்கள் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க, அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல போனால் எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு டிமாண்ட் அதிகம். டிபார்ட்மெண்ட்னா என்ன? கோர்ஸ். அந்த கோர்ஸுக்கு டிமாண்ட் அதிகங்கிறது எந்த கோர்ஸுக்குன்னு உங்களுக்கு தெரியும். கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் ஆப்வியஸ்லி. ஸோ போன வருஷம் எப்படி வந்து சீட்ஸ் ஃபில் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பர்சன்டேஜ் சீட் ஃபில் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ சீட் ஃபில்லிங் அப்படிங்கிறத விட எவ்வளோ சதவீதம் மாணவர்கள் வந்து விருப்பப்பட்ட பாடங்களை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் எவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க, இசி எவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற அனாலிசிஸ் பார்க்கலாம். ஏன் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா 2024 அட்மிஷன்லையும் இதே தான் நடக்கும்னு நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, வித்தியாசமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயே போய் நீங்கள் மாட்டிக்கணும்னு நினைக்காதீங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்க வேண்டாம்னு சொல்லலை, உங்களுக்குன்னு ஒரு ஓன் இது இருக்கும், திங்கிங் இருக்கும். கோர் பிரான்ச்சஸும் ட்ரை பண்ணுங்கன்னு நான் சொல்கிறது. கோர் பிரான்ச்சஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் வேணும், எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் மாற்றவே முடியாது. ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்தால் எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் மாணவர்கள் எடுத்திருக்கிறாங்க போன வருஷம், இவங்களாம் 4 வருஷம் கழிஞ்சு வெளியே வந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே பார்த்துடலாம். பார்த்துட்டு அனலைஸ் பண்ணுவோம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் 27,155 சீட்டு இருந்துச்சு. அதாவது 7.5 ரிசர்வேஷனில் 2,187 சீட் இருந்தது. டோட்டல் சீட் வந்து 29,342 சீட் இருந்தது. அதில் எவ்வளோ சீட் ஃபில் ஆயிருக்குன்னு பாருங்களேன், 24,673 சீட்டு ஃபில் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 100% கிட்ட தான். 84% சீட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் எங்கே கிடைச்சாலும் போய் சேர்ந்துருக்காங்க போன வருஷம். அந்த அளவுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிமாண்டாக இருந்திருக்கு போன வருஷம். இந்த வருஷமும் இதை தான் எதிர்பார்க்குறோம். ஏன்னா இப்போவும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அடுத்தபடியாக மக்கள் விரும்புறது, ஸ்டூடெண்ட்ஸ் விரும்புறது இசிஇ. டோட்டல் சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா 23,468 சீட்டு வந்து ஃபில் ஆயிருக்கு. சாரி, ஃபில் ஆனதில்ல, டோட்டல் சீட்டு. அதில் எவ்வளோ ஃபில் ஆயிருக்குன்னா 18,120 சீட் ஃபில் ஆயிருக்கு. 77.21% சீட்டு வந்து ஃபில் ஆயிருக்கு போன வருஷம். அப்போ மீதி சீட்டெல்லாம் ஏன் சார் ஃபில் ஆகலை? ஏன்னா மாணவர்கள் எடுக்கலை. காலேஜுக்கு விருப்பம் இல்லாமல் எடுத்துருக்க மாட்டாங்க. தரம் குறைந்த காலேஜில் நிறைய பேர் சேர மாட்டாங்கல்ல, அதனால் அதில் சீட் ஃபில் ஆகலை. ஆனால் இன்ஜினியரிங் அட்மிஷன் பொறுத்த வரைக்கும் சீட் அப்படியே இருக்கும். எப்பவுமே ஒரு 50,000 சீட் அப்படியே இருக்கும் தெரியுங்களா, எடுக்கவே மாட்டாங்க. நீங்கள் தான் சீட் கிடைக்க மாட்டேங்கிறீங்க. சரி, அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஏஐடிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா 12,099 ஜென்ரல் சீட் இருந்திருக்கு. 982 7.5 ரிசர்வேஷன் சீட் இருக்குது. டோட்டலாக 13,081 சீட் இருக்குது. சீட் ஃபில்டு வந்து பார்த்திங்கன்னா 11,107 சீட்டு ஃபில் ஆயிருக்கு. 84.91 சீட்டு வந்து பர்சன்டேஜ் வந்து ஃபில் ஆயிருக்கு ஏஐடிஎஸில். ஐடின்னு பார்க்கும்போது 12,499 சீட்டு ஃபில் ஆயிருக்கு. 1007 வந்து ஃபில் ஆயிருக்குங்கிற பாருங்க, ஜென்ரலில் இருந்திருக்கு. 7.5 ரிசர்வேஷனில் 1007 சீட் இருந்திருக்குது. டோட்டலாக 13,506 சீட் இருந்திருக்கு. அதில் 17 சீட்டு வந்து ஃபில் ஆயிருக்கு. 88.23% பேர் இது இவ்வளோ எடுத்திருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிரான்ச்சும் இசி பிரான்ச்சும் பார்த்தீங்களா 80% மேற்பட்டதாக எடுத்திருக்காங்க எல்லாரும். அடுத்த சைபர் செக்யூரிட்டி 2601 சீட்டு தான் இருக்குது. 212 சீட்டு வந்து 7.5 ரிசர்வேஷன் இருக்குது. மொத்தமாக 2813 சீட் இருக்குது. 2063 சீட்டு வந்து ஃபில் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 600 சீட்டு தான் வேக்கண்ட்டாக இருந்திருக்குது. 84.91% சீட்டு வந்து சைபர் செக்யூரிட்டி ஃபில் ஆயிருக்கு. அடுத்தபடியாக சிஎஸ்பிஎஸ் எல்லா மாணவர்களும் இதுதான் எடுக்கிறாங்க. ஏன் சார் இது எடுக்கிறாங்க? ஏன் இதுதான் நல்ல கோர்ஸா? இல்லைங்க, நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது. எல்லாருமே ஐடியில் போய் விழுந்தா ஐடியில் எல்லாத்துக்கும் வேலை கொடுத்துட முடியுமா? ஒரு வருஷத்துக்கு 2 லட்சம் 3 லட்சம் பேர் வெளியே வரான். அதுலேயே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பசங்க இருந்தால் ஒரு 5லேருந்து 6 லட்சம் வெளியே வரான். எல்லாத்துக்குமே வேலை கொடுத்துட முடியுமா? எனக்கு ஒன்றும் புரியல. சிஎஸ்பிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா 2167 சீட்டு இருந்திருக்கு. ஜென்ரலில் 7.5 7 176 சீட் இருக்குது. டோட்டலாக 2343 சீட்டு இருந்திருக்குது. 1818 சீட் ஃபில் ஆயிருக்கு. 81.01% சீட்டு வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா உங்களுக்கு சீட்டு ஃபில் ஆயிருக்கு. அடுத்து AML, artificial intelligence and machine learning சொல்லுவாங்க. 2058 சீட் இருந்திருக்குது ஜென்ரலில். 169 சீட் இருந்திருக்கு 7. ரிசர்வேஷனில். அடுத்து 2257 சீட்டு வந்து ஃபில் ஆகிருக்குங்க. ஃபில் ஆனதில் சீட் இருக்குது. அதில் 1744 சீட் ஃபில் ஆகிருக்கு. 77.27% வந்து மாணவர்கள் இந்த சீட் எடுத்திருக்காங்க. ட்ரிபிள் இ பார்க்கலாம். 13,876 சீட் இருக்குது. அதில் 7.5 ரிசர்வேஷனில் 1120 சீட் இருக்குது. 14,996 சீட்டு வந்து இருக்குதுங்க டோட்டலாக. அதில் 9405 பேர் பரவாயில்ல ட்ரிபிள் இ எடுத்திருக்காங்க. 62.72% சீட் வந்து ஃபில் ஆகிருக்கு. கம்ப்யூட்டரோட கம்மி தான். அடுத்த CS with design, computer science with design, computer science design சொல்லுவாங்க. 493 சீட்டு தான் இருக்குது. 39 சீட் வந்து 7.5 ரிசர்வேஷன். டோட்டலாக 492 சீட் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 439 சீட்டு வந்து ஃபில் ஆயிருக்குங்க. 89.23% வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீட்டு வந்து ஃபில் ஆயிருக்கு. ஐஓடி, இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் 277 சீட் இருக்குங்க ஜென்ரலில். 23 சீட்டு வந்து 7.5 ரிசர்வேஷன் இருக்குது. அதில் 300 சீட் டோட்டலாக இருக்குது. 272 ஃபில் ஆயிருக்கு. 90.67% வந்து ஃபில் ஆயிருக்கு. ஈசி செல்ஃப் சப்போர்ட் இதுவும் ரொம்ப முக்கியமானது. 269 சீட்டு ஜென்ரலில் இருக்குது. 21 சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா 7.5 ரிசர்வேஷன் இருக்குது. 290 சீட் டோட்டலாக இருக்குது. 290 சீட்டும் ஃபில் ஆயிருக்கு. 100% சீட்டு வந்து ஃபில் ஆயிருக்கு. பார்த்தீங்களா?
இசி விஎல்எஸ்ஐ இது போன வருஷம் தான் வந்துச்சு. 281 சீட்டு தான் இருக்குது. ஏன்னா மொத்தமே ஒரு 4-5 காலேஜில் தான் இருக்குது. 23 சீட்டு ஜென்ரல், அது 7.5 ரிசர்வேஷனில் மொத்தமாக 304 சீட் இருக்குது. இதில் 240 சீட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபில் ஆகிருக்கு. பரவாயில்ல, 78.95% வந்து சீட்ஸ் வந்து ஃபில் ஆகிருக்கு. அடுத்த மெக்கானிக்கல் பார்ப்போம். 17,408 சீட் இருக்குங்க. அதில் 1419 வந்து 7.5 ரிசர்வேஷனுக்கு ஒதுக்கியிருக்காங்க. டோட்டலாக 18,827 சீட்டு வந்து இருக்குதுங்க. அதில் 9,809 பேர் தான் சீட்டு எடுத்திருக்காங்க. மெக்கானிக்கலை விரும்பவே இல்லை யாரும். 52% தான் மெக்கானிக்கல் வந்து சீட்டே ஃபில் ஆயிருக்கு. இதனால் வந்து வீழ்ச்சின்னு நினச்சிடாதீங்க, இது வந்து முட்டாள்தனம். மாணவர்கள் கரெக்டாக ஒரு முடிவு எடுக்கணும்னு நான் சொல்கிறேன், அது உங்கள் இஷ்டம். நான் வந்து எல்லாருமே அவன் எடுக்கிறான், என் ஃப்ரெண்டு அவன் எடுக்கிறான், அதனால் வந்து நான் கம்ப்யூட்டர் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்காங்க. சிவிலில் பாருங்கள், 9,659 சீட்டு தான் இருக்கே, சீட்டே அவ்வளோதான் இருக்குது. 750 சீட் 7.5 ரிசர்வேஷன் இருக்குது. டோட்டலாக 10,469 சீட் இருக்குது. அதில் 4,674 சீட்டு வந்து அவ்வளோதான் ஃபில் ஆகிருக்கு. 10,000 சீட்டில் 4,674 சீட் தான் ஃபில் ஆகிருக்கு. அதில் 44.65% தான் சிவில் டிபார்ட்மெண்ட்டே எடுத்திருக்காங்க. பாருங்கள், நல்ல கல்லூரியில் மெக்கானிக்கல் சிவில் சீட்டு யாரும் எடுக்கலை. அதனாலே இவ்வளோ கம்மியாக இருக்கும். ஏன்னா நல்ல கல்லூரிலையும் சீட் இருக்கும், புரிஞ்சுதுங்களா? இவ்வளோ பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குன்னா நல்ல கல்லூரிலையும் டயர் 1 கல்லூரியே இருந்திருக்கும், அதை யாரும் எடுத்திருக்க மாட்டாங்க. நம்ம ஏன் வந்து இப்படி போய் உழுகிறோம்னு நமக்கு தெரியல. நம்ம வந்து தரம் குறைந்த கல்லூரியில் போய் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டே எடுக்கிறோம், அதுதான் உண்மை. மெக்கட்ரானிக்ஸ் பாருங்கள், 1005 சீட் இருக்குது, 82 சீட் 7.5 ரிசர்வேஷன் இருக்குது, 1087 சீட்டு டோட்டலாக. அதில் 850 பேர் எடுத்துருக்காங்க, 80.96% ஃபில் ஆயிருக்கு. ஸோ அடுத்து அக்ரி வந்து பார்த்திங்கன்னா அதில் கூட வந்து பார்த்திங்கன்னா 58.12% தான் சீட்டு ஃபில் ஆயிருக்கு. மெடிக்கலில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ பர்சன்டேஜ் சீட் ஃபில் ஆயிருக்குன்னா 74.63% சீட் தான் ஃபில் ஆயிருக்கு. அடுத்த பயோடெக்னாலஜி அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 77.1% தான் சீட்டு ஃபில் ஆயிருக்கு. அடுத்த ஃபுட் டெக்னாலஜி அப்படிங்கிறப்போ அதுலேயும் சீட்டு கம்மியாக தான் இருக்குது, அதில் பரவாயில்ல 73.32% சீட்டு ஃபில் ஆயிருக்கு. ஏரோநாட்டிக்கல் அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 67.54% சீட்டு தான் ஃபில் ஆயிருக்கு. கெமிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா 81.2% சீட்டு வந்து ஃபில் ஆயிருக்கு, பரவாயில்ல கெமிக்கல் இன்ஜினியரிங். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரோபோட்டிக்ஸ் ஆட்டோமேஷன், இது வந்து நல்ல கல்லூரியிலும் இருக்குதுங்க. ஆனால் பாருங்கள், சீட்டு 54.4% தான் சீட்டு ஃபில் ஆயிருக்கு. அடுத்து எம்டெக் 5 இயர் கோர்ஸ் இருக்கு இல்லையா, அது நல்ல கல்லூரியில் தான் இருக்குது அதிகமாக. அதனால் எல்லா சீட்டுமே ஃபில் ஆயிருச்சு. ஓரளவுக்கு 94.44% சீட்டு வந்து ஃபில் ஆயிருக்கு. ஸோ இப்படி எல்லாமே நம்ம சொல்லிகிட்டே போகலாங்க, சரிங்களா? இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கம்ப்யூட்டர் குரூப்பு 277 சீட்டு ஜென்ரலில், 23 சீட்டு 7.5 ரிசர்வேஷனில் டோட்டலாக 272 சீட் ஃபில் ஆயிருக்கு. 90.67 சீட்டு வரைக்கும் ஃபில் ஆயிருக்கு பர்சன்டேஜ். இங்கே பாருங்கள், computer science engineering with self support, இதில் வந்து பார்த்தீங்கன்னா 357 சீட் இருக்குது, 28 7.5, டோட்டலாக 355, 355 சீட்டு ஃபில் ஆயிருக்கு, 100% சீட்டு ஃபில் ஆயிருச்சு. ஸோ நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில.
இது வந்து மொத்தமாக எடுக்கப்பட்ட டேட்டா கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான மாணவர்கள் விரும்பிய ஒரு கோர்ஸுகள். இதுக்கப்புறம் leather technology, apparel technology, textile technology, இந்த மாதிரி பல டெக்னாலஜிகள் இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டியில் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோர் பிரான்ச்சஸ் சொல்லக்கூடிய, ஐ மீன் செகண்டரி பிரான்ச்சஸ் சொல்லக்கூடிய leather technology, apparel technology, printing technology, metallurgical process பிஹெச்டியில். So இந்த மாதிரி நல்ல நல்ல கோர்ஸு, அதாவது கோர் கோர்சஸ் வந்து பார்த்திங்கன்னா செகண்டரி பிரான்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல காலேஜில் இருக்குது. அதுலேயே சீட்டு வந்து ஃபுல் ஆயிருச்சு, இல்லைன்னு சொல்லலை. பட் அது ஏங்க நான் மென்ஷன் பண்ணல அப்படின்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான மாணவர்கள் எதை ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்கன்னு தான் எடுத்திருக்கேன். அதிலெல்லாம் சீட்டே கம்மி, ஒரு 100-200 சீட் இருந்துன்னு வைங்களேன், மொத்தமாக 120 சீட் தான் இருக்குன்னு வைங்களேன், அதில் வந்து ஃபுல்லாகவே ஃபில் ஆகிடும், அவ்வளோதான். So fire and safety engineering ஒன்று இருக்குது கேஎஸ்ஆர் காலேஜில், நல்ல ஒரு இது திருச்செங்கோடில். ஸோ நல்ல ஒரு கோர்ஸ் அது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் ஒரு 30-40 சீட் தான் இருக்கும், அது ஃபுல்லாகவே ஃபில் ஆகிருக்கும். அதனால அதெல்லாம் மென்ஷன் பண்ணல. மித்தபடி எல்லா கோர் பிரான்ச்சஸும் எல்லா கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிரான்ச்சஸும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் உங்களுக்கே டேட்டா தெரிஞ்சிருக்கும் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு எவ்வளோ ஆதிக்கம் செலுத்தியிருக்காங்க அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இது சிந்திக்கப்பட வேண்டிய விஷயம். நீங்கள் நினச்சி பாருங்கள், 1,50,000 சீட்டு வந்து அவங்க சொல்கிறாங்க இருக்குன்னு. ஆனால் போன வருஷம் ஃபில் ஆனது 1,10,000 சீட்டு வந்து எடுத்துட்டாங்க மாணவர்கள். அதில் 80% மாணவர்கள், நல்லா கேட்டுக்கோங்க, 80% மாணவர்கள் சிஎஸ்சி தான் ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. 80% சொல்ல முடியாது, 24,673 சீட்டு வந்து ஃபில் ஆகிருக்கு. இது சிஎஸ்ஆ, நான் சொல்கிறது எல்லா சிஎஸ் பிரான்ச்சும், சைபர் செக்யூரிட்டி, ஐடி, சிஎஸ்பிஎஸ், ஏஎம்எல், அப்புறம் சிஎஸ் டிசைன், அதுக்கப்புறம் internet of things, CS sandwich course, அதாவது செல்ஃப் சப்போர்ட் கோர்ஸ், இது எல்லாமே சிஎஸ்சியோட தான். இந்த சிஎஸ்சி கோர்சஸ் இருக்கிறது எல்லாமே நீங்கள் இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், 80% 80% சீட் ஃபில் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் the people, ஹாஃபுக்கும் மேலே ஒரு 65% மேலேயே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் தான் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு டேட்டா சொல்லுது. ஸோ இது வந்து லாங் நம்பர், எல்லாத்துக்குமே அந்த வேலை தந்துட முடியுமான்னு தெரியாது. ஏன் இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் எடுத்தவன் இல்லை வந்து சைபர் செக்யூரிட்டி எடுத்தவன்லாம் வேற எங்கேயோ போய் இப்போ மெக்கானிக்கல் வேலைக்கா போவான், எல்லாருமே ஐடி கம்பெனிக்கு தான் போவான். ஸோ இது சிந்திக்கப்பட வேண்டிய விஷயம். எல்லாத்துக்குமே வேலை தர முடியுமான்னு தெரியாது. ஏன்னா கம்பெனி வேணால் இப்போ வந்து ப்ராஜெக்ட் எடுக்கிறது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். ஸோ அதனால் யோசித்து ஒரு நல்ல முடிவாக வாங்க. பட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுங்க, யார் எடுக்கணுமோ எடுங்க, தப்பே கிடையாது. கொஞ்சம் யோசித்து வீட்டிலலாம் கலந்து பேசி, பெற்றோர்கள்லாம் வந்து கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வாங்க, சரிங்களா? அதனால தான் இந்த அனாலிசிஸ் கொடுத்தேன். இது ஒரு வருஷத்தோட டேட்டா மட்டும்தான். நீங்கள் இந்த வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரில. அதுக்கு முந்தின வருஷமும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் ஃபுல்லாக வந்து எடுத்திருக்கிறாங்க. அதிகப்படியான ஒரு 84% ஓகே எடுக்கட்டும். ஆனால் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டும் ட்ரிபிள் டிபார்ட்மெண்ட்டும் சிவில் டிபார்ட்மெண்ட்டும் பார்த்திங்கன்னா கவலைக்கிடமாக இருக்குது. என்னென்னா ஒரு மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் 50% சீட் தான் ஃபில்லே ஆயிருக்கு, சரிங்களா? அதே மாதிரி சிவில்லேயும் வந்து பார்த்திங்கன்னா 50% சீட் தான் ஃபில்லே ஆயிருக்கு. 18,000 மாணவர் இருக்காங்கன்னா 9,000 சீட் தான் ஃபில்லே ஆயிருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான நம்பர். ஸோ சீட் அப்படியே இருக்குது. இப்போ ஒரு காலேஜில் 30 சீட்டு தான் மெக்கானிக்கலுக்கு ஒதுக்கியிருப்பான். ஏன்னா மெக்கானிக்கல் சீட் ஃபில் ஆகுதுன்னு அவனுக்கே தெரியும். 20லேருந்து 15 சீட் கூட சரியாக ஃபில் ஆகிறதுலன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அதனால் நல்ல கல்லூரியில் மெக்கானிக்கல் சிவில் கிடைச்சாலும் லோ கட் ஆஃப் இருக்க மாணவர்கள் யோசிக்காமல் எடுத்துருங்கன்னு தான் சொல்லுவேன். நீங்கள் தரம் குறைந்த காலேஜில் ரவுண்டு டயர் 3 டயர் 4 காலேஜ் எடுக்கிறத விட, அது டயர் 3 டயர் 4உம் நல்ல காலேஜஸ் இருக்குது, அதை எடுக்கிறத விட நீங்கள் டயர் 1ல் டயர் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோர் பிரான்ச்சஸ் சிவில் மெக்கானிக்கல் ட்ரிபிளியே நீங்கள் எடுக்கலாம். என்னுடைய சஜஷன் அதுதான். ஸோ thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அனாலிசிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான analysis for engineering admission 2024. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.